பசினா உனக்கு தெரியுமா? பட்னினா தெரியுமா? தெய்வம்னா உனக்கு தெரியுமா? ஆஹ் அக்கானா யாரு, தங்கச்சினா யாருன்னா, பொண்டாட்டி என்னடா குடிச்சிட்டா பொண்டாட்டி யாரு பிள்ளை யாருன்னு தெரியாம போயிருமா? புருஷன் யாருன்னு தெரியாம போயிருமா? சோத்துக்கு மேல வேற திங்க முடியுமாடா? சோத்தை இப்படி திங்கடா, இப்படி திங்க கூடாதா? தலைகளை தின்னுப்படி எல்லாத்தையும் செய்யக்கூடாதெல்லாம் தப்பு பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? என்னை இப்போ முறைச்சு பார்த்து என்ன பேசுறது? முறைச்சு பேசி என்ன பண்ணிவிடுவீங்க நீங்க? கிழிச்சு போடுவீங்களா? கொன்றுவீங்களா? கொல்லு பாப்போம், அதை பத்தி எனக்கு கவலையப்படலை. ஆறு நேரம் தண்ணி போனால் நாய் நக்கி தான்டா குடிக்க, உறிஞ்சு குடிக்க முடியாது. நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், தொக்கங்காசு அக்கறைப்பா சிவன் சொத்து கொலநாசம், எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லடா. நாளை என்பது போய் சும்மா சீன் போட்டுட்டு ஓட்டிக்கிட்டு போறதெல்லாம் ரொம்ப நாள் கிடையாதுடா. எத்தனை பாதுகாப்பு இருந்து என்னடா பண்ணணும்? இறைவன் ஒரே நிமிஷத்துல உன்னை தட்டி கொண்டு போயிடுவான்டா. கோடிக்கணக்கில் சம்பாரிச்சோன்னு என்ன கொண்டு போறடா? மொட்டை குண்டியில தான் நீ போக போற. அப்ப இருக்கிறவருக்கு நல்லது செஞ்சிட வேண்டியதானே? நீ கரிமீன் தின்னு வந்து என்ன வாழ போற? பத்து பிள்ளைய பத்தி நீ என்ன பண்ண போற? பல கோடிகளை சம்பாரிச்சு நீ என்ன பண்ண போற? ஒண்ணுமே தெரியல. நாட்டுக்கு என்னடா பண்ண? புடுங்கி சொல்றா, என்ன செஞ்ச நீனு? செய்யணும், இல்லைன்னா வேஸ்டுடா, நீ டம்மி பீசுடா. நாட்டுக்கு செய்யணும்டா. சத்ரபதியா சிவாஜினால தான்டா இவ்வளவு சாமியை கும்பிட்டான், இல்லாட்டி எவனும் கும்பிட மாட்டான்டா. மரத்தை காக்க சொல்லியிருக்கேன் எனக்கு கடவுள். இயற்கையை காக்குறேன், இயற்கை தான் தெய்வம். மரம் செடி என்னோட அது பேசும். இதுல ஒரு ஆனந்தம். இது நாம வச்சதுனால இந்த மரத்தடியில உட்காந்துருக்கோம். இது வெளியில போன்னு யாரும் சொல்ல முடியாது. எந்த நேரம் எது வந்தாலும் என்னை தேடி வராதீங்க. ஏன்னா என்னோட நிலம் அந்த நேரம் இருக்கு. சாமி வந்து பேசுது. நீ கண் கட்டினவன்னு அந்த அம்மா வந்துருச்சு. தீர்த்த மலையில மடாதிபதி ஆக்குனாங்க என்ன. தீர்த்த மலையில மடாதிபதி ஆக்கும்போது என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி அங்க மடாதிபதி ஆச்சு. நான் ஜாதி வெறியில எல்லாம் பண்ணிட்டாங்க. இவர் வெளியூர்காரன், இவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. நான் தெய்வ பிள்ளை, தெய்வம் எப்ப கூப்பிடுதோ அப்ப நான் கிளம்பிடுவேன். அதனால தயவு பண்ணி கோச்சிக்காதீங்க. என் மனம் நொந்து சொல்றேன், எனக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. எவ்வளவு பெரிய பூஜை பண்ணாலும் வேல் வரும். அந்த வேல் வந்து யாகத்துல வரும் ஐயா. எந்த பூஜை பண்ணாலும் அதுல வரும், சாமி வந்து நிற்கும். இன்னைக்கு காலையில ஒருத்தன் சொல்றான் கல்யாண வீட்டுல, யாரு நல்லா இருக்கான் பாபா கும்பிட்றான்னு செத்து போயிடறான், முருகனை கும்பிட்றான்னு செத்து போறானா? ஆமா, நீங்க இருந்து என்னத்தை கண்ட? எந்த மூட்டையை தங்கப்பல்லை தூக்கி தருவேன், தங்கப்பல்லை தூக்கிடுவான். செங்கக்கல்லை தூக்குறேன், செங்கக்கல் தான் தருவான். புரணி பேசுறேன், கடைசி வரையும் புரணி தான் பேசுவான். இருநூறு கோடிக்கு தான் தேவை, பல கோடி வந்துச்சு. நாங்கெல்லாம் செங்கக்கல் தூக்கி கொண்டு போய் சுமந்து அங்க வச்சோம். சபதியார்னால ஓவியர்னால சத்ரபதி சிவாஜி ஒரு ஆம்பளடா வந்து எல்லாத்தையும் அடிச்சு சாத்தி கொண்டு வந்தான்டா எல்லாத்தையும், தெரியுதா? அப்ப நீ அவனை குற்றவாளியா சொல்ல முடியுமா? இன்னைக்கு எதுக்குடா அங்க பச்சை மரத்தை வெட்டுறான்? பட்டு இது ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு இந்த மரத்தை வெட்டா யோக்கியதை இல்ல. ஆனா பச்சை மரத்தை நீ வெட்டுற, எப்படா வெட்டுறா நீனு? ஒருத்தன் ரோட்டுக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் ஈபிக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் வீட்டுக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் அதை வெட்டுறான். வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். வச்சதெல்லாம் நாங்க பேர் வாங்கின ஒருத்தன், அணிவிக்கிற ஒருத்தன், தொண்டை நக்கிற ஒருத்தன். ஏண்டா என்னடா பண்றீங்க நீங்க? வீரமா இருக்கணும், வீரமா சாகணும். கோல மாதிரி பொண்டு வைப்ப மாதிரி மாமா. ஒவ்வொரு இடத்துல நம்ம சேகரிக்கிறோம், அந்த பொருள்களை பாதுகாத்து வைக்கணும். சில இடத்துல நெருப்பு பிடிச்சிருது, சில இடத்துல கரையான் பிடிச்சிருது, சில இடத்துல தூக்கி போட்டுறாங்க. நல்ல விஷயத்த நம்ம எடுத்து பாதுகாத்துக்கணும், கெட்டதை தூக்கி போட்டுறணும்.
நிறைய பேர் ஒரு மனிதன் நல்லா இருக்க பொறாமனால என்ன வேணாலும் செய்வாங்க. ஆயிரம் பெட்டிஷன் மட்டும் ஆயிரம் தப்பு சொல்லுவான். ஒரு சொல்லு நல்ல சொல்றது அவனால செய்ய முடியாது. தானும் வாழ மாட்டான், அடுத்தவனும் வாழ விட மாட்டான். அதாவது நான் படிச்சுக்கிட்டு இருக்க காலத்துல இருந்து ஆதியில இருந்து நம்ம செய்யக்கூடிய சேவைகளை செஞ்சு நான் இருக்கிற இருப்புக்கு ஒரு திறப்புகளாக கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு நான் நடப்பேன். இந்த பாரு, நான் படித்த சேதுபதி உயர்நிலை பள்ளி ஆறாவதுல படித்த போது பழைய எஸ்எஸ்எல்சி, அதாவது பாருங்க ஆறாவதுல இருந்து சேதுபதி உயர்நிலை பள்ளி இதுல படிச்ச என் கூட எல்லாம் ஜட்ஜஸ். இங்க பாருங்க, இது மாணவர் விழா நடக்கும்போது எல்லாம் ஜட்ஜு, பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க. இந்த மாணவர் விழா நடக்கும்போது இந்த போட்டியில இதை எடுத்தாங்க. எடுத்த தேதிக்கு சாட்சி. படிச்சது அன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோம். படிச்சு இந்த நிலைமையில இருக்கோம். படிக்காதவன் என்னென்னமோ தப்பு பண்ணிட்டு எப்படியோ இருக்கான். எனக்கு அது தேவையில்லை. நாம வந்து ஆன்மீக உண்மையான ஆன்மீகத்துக்காகவும் நல்ல தாய் தகப்பன் பெத்தனால என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்ததான் செய்யறேன். இப்ப உயிர் போனாலும் நான் கவலைப்பட போறதில்ல. ஆனா நல்லது செய்யணும், நாலு பேருக்கு சொல்லணும். செத்து போனவனுக்கு தூக்கி வச்சு செய்யறது வேஸ்ட்டு. செத்தவனை தூக்கி வச்சு எரிக்கிறத அது வேண்டாம், அவன் கிருமி இதாயிரும்னு போறான். எலும்பெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்றதெல்லாம் பொய். ஆனா அந்த எனர்ஜி இருக்கும். இப்படிதான் ஆத்மா ஆன்மா அழிவு கிடையாது, உடம்பு தான் அழியும். அதை வச்சு நினைவா பண்றாங்க. ராமர் ஜீவ சமாதி ஆனாரா, ஜல சமாதி ஆனாரு? ராமரை சேர்ந்த அத்தனை பேர் தண்ணிக்குள்ள போயிட்டாங்க. அவதாரத்துல பத்து அவதாரத்துல போனாரு. அதுக்கு தான் நாளைக்கு அங்க விழா கொண்டாடுறாங்க. நேரா பார்த்தது மாதிரி மனித ரூபத்துல இருந்து நடமாடினாங்க. கிருஷ்ண பரமாத்மா அதே மாதிரி இருந்தாரு. எல்லாருமே வந்து இறைவன். இதை வந்து மாத்தி ஆகாம எழுதிக்கிறான். எழுதி நாலு கதை சினிமாவில சேர்க்கிற மாதிரி சேர்த்தாதான் நீங்க பாப்பீங்கன்றனால உங்களுக்கு திருந்தறதுக்கான வழி கொடுக்குறாங்க. அந்த வழியை காப்பாற்ற முடியல. இந்த பாரு, படிச்சேன் வந்தேன். இவர் வந்து ஒருத்தர் தனசேகரன் பேர், உன் பேரு தான். இவர் வந்து டிரான்ஸ்போர்ட்ல வேலை பார்த்தாரு. இவர் மனைவி ஒரு பிள்ளை இருந்தாங்க. மனைவி ஏதோ ஒரு காரணத்தால கருந்த காசுகளை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவர் என்னோட வந்து காசிக்கு பல தடவை கூட்டு போனோம். நாங்கள் எல்லாருமே போனோம் இந்த டீமு காசிக்கு. ஒருத்தர் கூட்டு போகும்போது ஒரு குருவா கூப்பிட்டு என்னை கூட்டு போவாங்க. பல தடவை நாங்கள் காசிக்கு போகும்போது இந்த பாரு எல்லாருமே வந்திருக்கோம், சாட்சியா இருக்கு, ரெண்டு பேரும் பொய் சொல்லலை. அப்ப நாங்க போகும்போது இந்த பாரு சாமி இருக்காரு, ஒரு குரு, நல்ல குரு. இந்த குரு வந்து காலமாயிட்டாரு. இந்த இருக்காரு பேர் ஒரு கீழே குரு. இவர் சொந்த ஊரு கேரளா. ஆனா ஜி அவர் சமாதி ஆனது வந்து ஆஹ் இப்ப இதுல பேர் என்ன, பெங்களூர்ல. இவர் ஒரு பயங்கரமான குரு, தகடு மந்திரம் எல்லாம் எழுதக்கூடியவர். கல்யாணமே ஆகாதவர், பெரிய சடமுடியா இருந்தார். கடைசியில கேன்சர் வந்து செத்து போனாரு. ஏன் அப்படின்னா அடுத்தவங்க கர்மா அவங்க கேன்சர் வந்துடும்.
நல்லது கெட்டது எல்லாம் அவங்க செய்யும் போது அந்த பாவத்தை அவங்க ஏத்துக்கிறாங்க. ஐயோ என்று சொன்னால் அந்த பாவம் அவங்களை வந்து சேர்ந்துடும். அச்சோன்னு சொன்னா அவங்க பாவம் வந்துடும். அதுதான் சொல்லக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? காலில் விழுந்து கட்டக்கிறோம்னா உன் கஷ்டம் அவங்களுடைய பவர் உங்ககிட்ட வந்துடும். இப்போ நான் படுத்திருக்கேன்னா ஏன்னா உங்களுடைய கஷ்டத்தை நான் வாங்கிட்டு இருக்கேன். தொண்டைக்கட்டு ஏன் இருக்கு? கெட்டு போனதை சாப்பிட முடியுமா? சாத்துக்குடி ஆரஞ்சு வாங்கி தர்றாங்க. அது என்னைக்கு வந்ததை நாங்கள் திங்கிறோம். ஏன் தெரியுமா? அதை வீணா போட்டால் என்ன, எனக்கு தேவை விதை, அதனால சாப்பிட்றேன். நான் ஜூஸ் போய் சாப்பிட முடியுமா? வாங்கலாம். எனக்கு அப்படியெல்லாம் வாழணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. அழுகி போனதை எடுத்து வச்சு இப்போ வச்சிருக்கேன். இங்கே பாரு, காசியில் எடுத்தது. இவர் இவர் எல்லாம் நாங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கற்பனை பண்ற மாதிரி எல்லாம் செய்வோம். கம்போடியா வியட்நாமெல்லாம் இவர் தான் கூட்டு போனார். இவர் சோமசுந்தர ஐயா சென்னையில ஒரு முக்கியமான இடம், பல கோடி சொத்து. இவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு சொத்துக்களை எடுத்துக்கிட்டாங்க, ஆட்டையை போட்டாங்க, ரவுடி ராஜ்யம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கப்பா. என் நண்பர் தான் வருஷா வருஷம் வேட்டி துணி கொண்டு வந்து கொடுப்பாரு. ஒரு பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாங்க. அந்த பெண்ணு வந்து கிறிஸ்டின் வீட்டுல கல்யாணம் பண்ணிடுச்சு. கிறிஸ்தவ இடத்துல ஒரு ஆணுக்கு கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பிள்ளை கல்யாணம் பண்ணாங்க. கஷ்டப்பட்டு கடைசியில் அவன் எல்லாமே தப்பு தப்பா பேசி இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியா இருந்தாலும் கருமங்களை பாவங்களை பெத்த தாய் தப்புறம் கொண்டுட்டாங்க. எப்படி கொண்டுட்டாங்க? பெத்த தாய் தப்புறம் கொண்டுட்டாங்க. புரியுதா? வீடு கீடு எல்லாமே ஆட்டை போட்டாங்க. இவர் ஒரு அதே மாதிரி ஒரு முக்கியமானவர். ரஜினி கிட்ட பேசினவர் மட்டும் இல்ல, இவர் பெரிய திறமை வாய்ந்தவர். இவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல செல்வாக்கும் டைரக்ஷன், அதாவது ஒரு பெரிய ஒரு அறிவுப்பட்டவர் இருந்தார் பரமசிவன் ஐயான்னு சொல்லி. அவருக்கு குடும்பத்துல ஏதோ பிரச்சனைனால அவரும் மனநிலையில என் கூடயே வந்து இருந்தாரு. கொஞ்ச காலம் இருந்தாரு, அப்புறம் இறந்துட்டாரு. இதெல்லாம் புத்த கையா போனது. உடல் ஊனமுற்றவர், இவர் முடியாதவர் எல்லாம் நாங்க காசிக்கு போனோம். இந்த பாரு, ஸ்பீக்கர் காளிமுத்தோட நான் கூட இருந்தாரு. யாராவது சொன்னா நம்புவீங்களா? இந்த பாருங்க, ராமச்சந்திரன் கலெக்டர் மதுரையில நாங்க எல்லாம் என்னை பாருங்க எப்படி இருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நான் ஒரு தொண்டு செஞ்சவன், புதுசா ஒண்ணு நான் செய்யல. இப்படி செய்யும் போது மதுரை பூம்புகார்ல மேனேஜர் இவர் கணேசன் பேரு. இவர் யாருன்னா உங்களுக்கு இன்னைக்கு அறநிலையத்துறையில பெரிய அதிகாரி ஜெயராமன் ஐயா. திருச்சி வந்தாரு. இப்ப வந்து சென்னை முழு பொறுப்பும் அவர் தான் பாக்குறாரு. அறநிலையத்துறை எல்லாமே. திறப்பு விழாவுக்கு எங்களை கூப்பிட்டு வச்சு கௌரவிப்பாங்க. இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன், அன்னைக்கு எப்படி இருக்கேன். இந்த திறப்பு விழா பண்ற அளவுக்கு என் மேல ஒரு பக்தி பண்பு. பீடி சிகரெட் தண்ணி எந்த தப்பும் கிடையாது. தேவையில்லாம பேசக்கூடாது. அனாவசியமா ஒருத்தர் வந்து பேசுறதுக்கு தகுதி கிடையாது. தேவையில்லாம சில பேர் பேசி தேவையில்லாம மன புண்படுத்துறாங்க. அதனால வேடிக்கையா இருந்தது. ஜெயராமன் இன்னைக்கு பெரிய அதிகாரி, இவருக்கு மேல ஒரு பெரிய அதிகாரி உத்தண்டி. இன்னைக்கு இந்த அவரு வந்து அந்த அறநிலையத்துறையில அதிகாரியா இருக்காரு. அவர் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்க தயாரா இருக்காரு. பாத்தியா, அந்த இடத்துல விற்காத பொருள் கூட விற்க வரைக்கும் இதெல்லாம் விளக்கு. இந்த தீபத்துக்கு நாங்க வந்து எக்ஸிபிஷன் போடுவோம்.
ஓடாத தேர்களை ஓட வச்சு ரிப்பேர் பண்ணி செஞ்சோம். இவர் ஆசாரி, இவரும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு. கணேசன் என்பவர் மேனேஜர். நான் கூட இருந்து பூம்புகார்ல இருந்து ஓவியம் வரையுமே வித்தேன் செஞ்சேன். எல்லா இடத்துக்குமே போய் சர்வீஸ் செஞ்சோம். பணத்துக்காக செய்யலையா, அன்னைக்கு பேனர் எழுதுனா எல்லாம் செஞ்சோம். இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா டிஜிட்டல் பேனர் வந்தனால டிஜிட்டல் பேனர் வரைஞ்சு கையில கொடுத்த பேனரு எழுதுறது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சுதான் எதுவுமே நடக்கும். அப்படி நடந்தது. அந்த இது ஸ்கிரீன் பிரிண்ட்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரே பெயிண்ட் வந்துச்சு. ஸ்ப்ரே வந்த உடனே இப்போ டிஜிட்டல் பிரிண்ட் வந்து இந்த மாதிரி ஆகி குழப்பெல்லாம் கெடுத்துருச்சு. அதுக்காக நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டா இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ மரியாதையாக கௌரவமாக அன்றிருந்து இன்று வரைக்கும் இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. எங்கே போனாலும் நமக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு, அந்த செல்வாக்கு. இங்க பாருங்க, ஒரு கடந்த இவர் வந்து பண்ருட்டியில இருந்தார். இவர் ராஜேந்திரன் சித்த வைத்தியர். இவர் வந்து ரோட்டுல புறம்போக்குல பாதி இடத்துல வீடு கட்டியிருந்தாரு. வள்ளலாருக்கு சாப்பாடு ஆக்கி போட்டாரு. எல்லாரும் செஞ்சாங்க, நல்லா செஞ்சாங்க. என்ன வச்சு நேரான வழி செஞ்சுக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு குறுக்கு புத்தி, பையெல்லாம் நல்லா படிக்கிறாள, வேலைக்கு போறான், அருள் வாக்கு சொல்லி மை மந்திரம் வச்சு இந்த கோவில்ல குறி சொல்லலாம்னு ஒரு ஆசை வந்துருச்சு. பக்கத்துல ஒருத்தர் ஒரு கோவில்ல அந்த அருள் வாக்கு சொல்றான், குடிச்சவனுக்கு மருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குஞ்சு குப்பம்னு கொஞ்சு குப்பம்ன்ற ஊர்ல அந்த இடத்துல செய்யறனால ஒரு ஆளுக்கு இருநூறு முந்நூறு ரூபாய். இவருக்கு ஒரு ஆசை வந்து நம்மளும் இப்படி செஞ்சா நல்லா இருக்குமேன்னு செஞ்சாரு. என்ன பெரிய பேனர்லாம் அடிச்சு எல்லாம் செஞ்சாரு. வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணாரு, எல்லாம் செஞ்சாரு. புறம்போக்குன்னு சொல்லி எல்லாம் இடிச்சுட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, தப்பு பண்ணாருன்னா பீடி சிகரெட் அடிச்சாரு, கடைசியில தண்ணி அடிக்க ஆரம்பிச்சாரு, கடைசியில இறந்து போயிட்டாரு. அனாதை குடும்பங்களா ஆகி போச்சு. என்னை வச்சு இருக்கும்போது மரியாதை கிடைச்சிச்சு, எல்லாம் வச்சு என்னை வச்சு செஞ்சாரு. பொய்யானதுகள் ஆகும்போது நான் விலகிடுவேன், எனக்கு அந்த பொய் தேவையில்லை. இதுக்கு ஆதாரமானது இது. இந்த பாருங்க, அந்த இது இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் வச்சு செஞ்சது. நல்லா செய்ய செய்யலாம், கெட்டது செய்யும் போது அவங்க நம்ம கூட இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த பேர் நம்மளை தான் சொல்லுவாங்க, அந்த பாவம் நம்மளை வந்து சேரும். அதனால அதுல சேரக்கூடாது ஐயா. கணேசன் என்பவர் ரிட்டையர் ஆயிட்டார், இப்ப இருக்காரா என்னன்னு தெரியல கணேசன் ஐயா. இவங்கெல்லாம் வந்து எல்லாம் வெளிநாட்டவர்கள் எனக்கு தொடர்பு இருந்தாங்க. எதுக்காகனா ஓவியம் வரைகிறதுல சில சிற்பம்லாம் செய்வேன். ஏன்னா அதாவது பூம்புகார் அட்டாச்சில் இருந்தேன். அதனால நான் ஒரு ஒரு ஆவிய ஓவிய ஆசிரியராகவும் என் படமெல்லாம் வாங்கி வெளிநாட்டுல சேவ் பண்ணேன். பல கோடிக்கு சம்பாதிக்கலாம். எனக்கு குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, பிள்ளை குட்டி எந்த உதவியும் இல்லை, கடவுள் அருள்ல ஒண்டி போனேன். நான் என் வந்து தனி காட்டா ராஜா மாதிரி என் மனசுல தெய்வம் சொன்னனால தெய்வத்தோட நான் இருக்கேன் ஐயா. இங்க பாருங்க, வேணும்னா நீங்க பாத்துக்கங்க. எனக்கு தனி மரியாதை கொடுத்து இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸரு வெளிநாட்டவர், நான் பூம்புகார்ல இருந்தேன் தொடர்புல. அப்பெல்லாம் சம்பளம் நூற்றம்பது ரூபாய்க்கு மேல கிடையாது ஐயா. இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸரு எல்லாருக்கும் நான் வந்து பென்ஷன் வாங்குற மாதிரி வாங்கி கொடுத்தேன். எப்படி வாங்கி கொடுத்தேன்னா, ஜெயலலிதா பீரியட்லயே இந்த நலிந்த கலைஞர்களுக்கு மண்ணில் செய்யறது, கிளையில செய்யறது, சிமெண்ட்ல செய்யறது, இந்த மாதிரி அந்த அச்சுகள் வார்ப்பு இருக்கிறது, ஆசாரி வேலை தங்க வேலை செய்யறவங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே அவார்டு வாங்கி கொடுத்தேன். அப்பயே நான் ஒரு லட்சம் சொச்சம் வாங்கி கொடுத்தேன். அப்ப இந்த போட்டோவை பார்த்துட்டு என் பேரே இல்லை. இப்ப நான் இருக்கிறத பார்த்து அந்த அம்மா யதார்த்தமா இவர் pasumai sithar இவருக்கு செய்யணும்னு எழுதி வச்சதுனாலதான் இன்னைக்கு எனக்கு இந்த லெவல்ல எனக்கு பேரும் புகழும். அப்ப என்னை கூப்பிட்டு பேசும்போது பேச விடாம தடுத்துருவாங்க, கீழே இருக்காது, எங்க நம்ம மீறிடுவோமோ அப்படின்ட்டுருவாங்க. அதனால அந்த ரொம்ப தொடர்பு வந்தோம்னா அரசியல் சப்போர்ட், நம்ம எந்த அரசியலும் எனக்கு உதவி செய்யல. அரசு என் முருகப்பெருமான் தான் எனக்கு அரசு. அந்த அரசு அவன் தான், அவன் இல்லைன்னா ஒரு அணுவும் இல்லையா. இங்க பாருங்க, இந்த மாதிரி செய்யும் போது இப்படி எல்லாம் செய்வோம், சிற்பங்களை சொல்லி கொடுப்பேன். இந்த மாதிரி விளக்கு கலெக்டர், திருச்சி கலெக்டர் அம்மா வந்திருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்துல நான் மரம் நட்டதுக்கு ஆதாரம். இந்த மரம் வந்து பத்து வருஷம் வளர்ந்து வெட்டியும் எடுத்துட்டாங்க. அந்த அம்மாவும் இறந்துருச்சு கேன்சர்ல. எங்க அப்பான்னு சொன்னனால அங்க இருங்கன்னு சொன்னாங்க. பாசத்துக்கு அடிமையாய, ஏன்னா நான் தாய் தப்ப இருக்காங்க ஒழிய என் மேல யாரும் பாசம் இல்லாதனால அப்பான்ற சொல்ல வார்த்தைக்கு இவங்க அங்க பாருங்க அண்ணங்கரேன்னு இருப்பாங்க. இவங்க இருப்பாரு, இவர் தான் பள்ளி தாளாளர். ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் இருக்கு, இயங்காம இருந்துச்சு கொரோனால. அந்த அம்மா இறந்த உடனே எல்லாம் போச்சு. மறுபடியும் எனக்கு இந்த மரஞ்செடி வைக்கிறதா என்னுடைய இது. சித்த வைத்தியம், யோகா, சூரிய பயிற்சி செய்வேன் ஐயா நானே. அப்புறம் பாருங்க பாருங்க கலெக்டர் பாருங்க, அடுத்த கலெக்டர் திருச்சி, மதுரை எல்லா மாவட்டத்திலையும் நான் மெயினான ஒரு பொறுப்பாளராக இருந்து பொம்மை நேரத்தில், அது கொலு நேரத்தில், அதில் விளம்பரத்துக்கு செய்ய வேண்டிய அத்தனை நானே செஞ்சு கொடுப்பேன். எனக்கு எல்லாம் ஒரு மரியாதை, தனி மரியாதை எனக்கு கொடுத்தாங்க. அச்சா, சுற்றுச்சூழலுக்காக அவார்டு வாங்கும்போது இந்த எந்தெந்த நிகழ்ச்சியில நடத்துறாங்க எல்லாமே காரியத்துக்கு செஞ்சு அவங்க என்ன வச்சு அவங்க அவார்டு எனக்கு கிடைக்காது. அவங்களே பின்பற்றி ஒரு சும்மா என்ன ஒரு டப்பா ஏதாவது ஒன்று கொடுத்து ஒரு பொன்னாடை போட்டு அவங்க எனக்கு செஞ்சோன்னு சொல்லிடுவாங்க. இதுதான் ஆதாரம். எனக்கு எந்த அவார்டும் கேட்கல, எதுவும் கேட்கல. இந்த பாருங்க, இந்த நிகழ்ச்சியில ஆளுமா பேசுவேன். அப்படி பேசி போல்ட்டா வாதாடி செய்வேன். இதெல்லாம் மதுரையில நடந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இவங்க எல்லாம் இருக்காங்களோ இல்லையோ தெரியல, நம்ம பேரை வச்சு அவங்க எடுத்துக்கிறாங்க, புரியுதா? நம்மளை வச்சு பயன்படுத்தி எடுத்துக்கிறாங்க. இந்த நிலையில இப்படி இருக்கிற போது இங்க பாருங்க, தீர்த்தம் பாருங்க, நல்லா பாத்துங்க, இதெல்லாம் எடுத்துக்கங்க. என்ன சும்மா எல்லாம் போட முடியாது, ஆதாரபூர்வமா செய்வேன். யாரும் என்கிட்ட எதுவும் கேட்கல. தீர்த்தமலையில மடாதிபதி ஆக்குனாங்க என்ன. தீர்த்தமலையில மடாதிபதி ஆக்கும்போது என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி அங்க மடாதிபதி ஆச்சு. நான் ஜாதி வெறியில எல்லாம் பண்ணிட்டாங்க, இவர் வெளியூர்காரன், இவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னென்ன கொடுத்தாங்க. மான்களை வெட்டினாங்கன்னா மரையாளர்களை வெட்டினாங்க. அதிகாரி எல்லாம் தப்பு பண்ணாங்க. அதிகாரி தப்பு பண்றது டிரைவர்ல இருந்து அங்க இருக்கிற துணை அதிகாரி எல்லாம் தப்பு பண்ணதுனால நான் கண்டிச்சேன். கண்டிக்கல, நான் இருக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கனால என்னென்ன செய்யக்கூடாது அவ்வளவு செஞ்சாங்க. இந்த இடத்துல பேசுனாங்க. இந்த இடத்துல பேசும்போது இது பாருங்க, லபோ நாகராஜன், இந்த ஐயா வந்து அருண் ஐயான்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து சேலத்துல ஒரு பெரிய தொழில் அதிபர், அவர் வந்து சண்முகம் ஐயா, இவ்வளவு பேர் பெரிய பெரிய ஆள்க தொழில் அதிபர்கள் வந்து என்னை மடாதிபதி ஆக்குனாங்க. இப்படி ஆக்கும்போது நாங்க மரம் செடி வச்சோம் ஒரு பள்ளிக்கூடத்துல.
இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பப்பாளி மரமும் முருங்கை மரமும் வச்சு என்வாரல்மா பாருங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்தோம். அந்த ஊரே நல்லா வந்து சிட்லிங் ஏரியால கோட்டப்பட்டி லிட்டில் பிளவர் ஸ்கூல்ல செஞ்சது நாங்க பேர் வாங்கி பில் போட்டுக்கிட்டு அவங்க ஆத்தூர் இப்ப இருக்காரோ இல்லையோ எந்த அதிகாரியும் சப்போர்ட் கிடையாது. இங்க பாருங்க, நம்மளை வச்சு உள்டாதான் பண்ணாங்களோ இல்லையா. இதெல்லாம் வைத்தறிச்ச நான் இல்லைன்னு சொன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? தீர்த்தமலையில மடாதிபதினா கொடுமை பண்ணாங்கன்னா அப்ப அவங்க தப்பு பண்ணான்னு கிரக பரிகாரம் பண்ணி வந்து எல்லாம் பண்றேன்னு சொல்லி அங்க வந்து படுத்திருந்து அக்கிரமம் பண்ணா அதுக்கு ஒத்துக்குருவாங்களா? தப்பு தப்பு தான், ரைட் ரைட். நீ தப்பு பண்ணாலும் நான் தப்பு பண்ணாலும் தப்பு தான் ஐயா. இங்க பாரு, இதே பள்ளிக்கூடத்துல நான் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு நானே எழுதினேன். அதே இடத்துல மரம் நட்டேன். இதே இடத்துல பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு கொடுத்தேன். எந்த அரசு எனக்கு என்ன உதவி செஞ்சுச்சு? எந்த அரசும் நான் எதையும் உதவி செய்யல. யார்கிட்டையும் நான் என்ன ட்ரஸ்ட் வச்சாங்க, ஓம் தேசிய பசுமை இயக்கம்னு வச்சிருக்கேன். முன்னாடி பசுமை இயக்கம்னு வச்சேன், அதுக்கு முன்னாடி பாலதண்டாய தரப்புன்னு எல்லாம் இந்த ட்ரஸ்ட்டை வச்சு ஆட்டையை போடுறதுக்கு பிடிங்கி மொட்டை கையெழுத்து வாங்குவான். என்னன்னா கொடு, இல்லை என்ன நான் மிரட்டுவான், இல்லாட்டி அது வேணும் இது வேணும்னு சொல்லுவான். நான் தேவை இருந்தா தானே கையெழுத்து போடணும், தேவையில்லைன்னா நல்லதுக்கு போடலாம், கெட்டதுக்கு கை கையெழுத்து போட முடியுமா? இந்நிலை ஆனா நான் மரம் வைக்கிறது ரியலா பண்றது இதுதானப்பா. இதனால இந்த அம்மா என்ன அப்பா அப்படின்ற சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் அங்க இருந்து சர்வீஸ் பண்றேன் ஐயா. ஒரு பள்ளிக்கூடம் ரெண்டு பள்ளிக்கூடம் ஆதாரபூர்வமா இருக்கு. இந்த மாதிரி விழிப்புணர்வுக்கு நானே எழுதுவேன், யாரையும் எதிர்பார்க்கல. இவ்வளவு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அரசு நமக்கு உதவி செய்யாம சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருந்தா அது வந்து மனசு கஷ்டமா இருக்கும். இது எல்லாம் ஒரு இடத்துல இருந்துச்சு, திருப்பி நாலஞ்சு இடத்துல இல்லை, பல பொருள்கள் போச்சு. இந்த பாருங்க, இவர் திருச்செந்தூர்ல முக்கியமா ஆர் எஸ் எஸ்ல இந்து முன்னணியில இருந்தாரு. அவரே ஓரங்கிட்டே அவர் ஆற்று பிரச்சனால வரல. இவரோட சேர்ந்து முருக பக்த பேரவையில இருந்தேன். இவர் தான் என்னை பாம்பேக்கு அறிமுகப்படுத்தினாரு. எல்லாம் போன தாராவி எல்லாம் அதுல பெரிய பெரிய ஆளுகள்லாம் வெட்டு குத்து கொலையில எல்லாம் கொண்டு போய் மாட்டி விட்டுருவாங்க. நல்லது செய்ய ஆள் கிடையாது. இவர் இருக்காரு, உடல்நிலை சரியில்லாம இருக்காரு. இல்லைன்னா நம்மள்ட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஆனா அதே நேரம் நான் எவ்வளவு நாள் தூக்கிட்டு தெரிய முடியுமா? இங்க பாருங்க, ஆதாரமா பேசணும், பொய் பேசக்கூடாது. ஏற்கனவே வந்தோம், எவ்வளவு பெரிய பூஜை பண்ணாலும் வேல் வரும். அந்த வேல் வந்து யாகத்துல வரும் ஐயா. எந்த பூஜை பண்ணாலும் அதுல வரும், சாமி வந்து நிற்கும். அதனாலதான் இவ்வளவு பேரை நாங்க காசியில கூட்டுட்டு போனோம், வந்தோம், செஞ்சோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவிதான் செஞ்ச மொழியை யாரையும் நாங்க கெடுதல் பண்ணல. நல்லா பாத்துக்கோங்க. இன்னும் நிறைய இருக்கு. என் சுயநலத்துக்காக இல்லையா, நான் செஞ்ச புண்ணிய தர்மம் தான் இன்னைக்கு எனக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இதனால நான் என்னால டைரி வாங்க முடியாம இல்லை, நான் தூக்கி வளர்த்த பிள்ளைலாம் பெரிய பெரிய அதிகாரியா இருக்கு மட்டும் இல்ல, பெரிய பெரிய டைரி கம்பெனி, நோட்டு கம்பெனி இருக்கு. பகவதி அப்படின்றது என்னுடைய பேத்தி. நான் பேத்தி பிள்ளைய மக அந்த மாதிரி முறையில போனார் மட்டும் சொல்றேன், எனக்கு சொந்த பந்தம் அக்கா மாமான்ற மாதிரி. இங்க பாருங்க, சாமி எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. இந்த பாருங்க, சாமி எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு. பொற்கோவில் சாமி கேட்டா கொடுப்பாரு. அவர் அங்கேயே இருக்க சொன்னார். என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. எந்த இது கிடைக்குதோ நான் அதை எடுத்து வச்சு தினசரி அதை நினைச்சு கும்பிட்டு தான் போவேன்.
இன்னைக்கு நடக்கக்கூடியது வந்து இருநூறு கோடிக்கு தான் தேவை. பல கோடி வந்துச்சு. நாங்கெல்லாம் செங்கற்கள் தூக்கி கொண்டு போய் சுமந்து அங்க வச்சோம். சபதியார்னால ஓவியர்னால. இன்னைக்கு அங்க என்ன நிலையில நடக்குது என்னன்னு யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். இன்னைக்கு நான் நினைச்சு நல்லது நடக்குன்னு நினைச்சு செய்யறோம். இப்ப ஹிந்தி தெரியாதனாலயோ இங்கிலீஷ் தெரியாதனால எங்களுக்கு நிலைமை, தமிழே படிக்க விட மாட்டாங்க. அப்புறம் ஹிந்தி எங்க போய் படிக்கிறது? ஹிந்தி படிச்சா அன்னைக்கு வெட்டுவான், குத்துவான், கொலை பண்ணுவான். அப்படியெல்லாம் நாங்கள் கொடுமைப்படுத்துனாங்க. அதனால அந்த மொழி பேப்பர் லாங்குவேஜ் தெரியாதனால அமைதியா உட்கார்ந்து இருக்கோம் ஐயா. தெரிஞ்சா இன்னைக்கு எங்களுக்கு தனி ஒரு மரியாதை உண்டு. இப்பயும் கடவுளோட மரியாதைனால தான் நாங்க வண்டி ஓட்டுறோம் ஐயா. எந்தெந்த இடத்துக்கு போறோம்னா அவங்கள நினைப்போம், நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணுவோம் ஐயா. நான் யாரு எனக்கு தேவை அப்படின்னு. இப்ப கடந்த ரேஷன் கடையில போன மாசம் எனக்கு வேட்டி துண்டு கொடுக்கல, இந்த மாசம் வேட்டி துண்டு கொடுக்கல, ரூபாயும் கொடுக்கல. அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு போனேன். அப்புறம் அவன் சொல்றான், என்கிட்ட இல்லையே, அது வேற ஆளு அப்படின்னு சொல்றான். அப்ப எப்படி இருக்கும்? இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை கிடையாது. எனக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்கணும்ல, அப்ப இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்ப எங்க வேணாலும் மோடி திட்டத்துல வாங்கலாம்னு சொல்றாரு. இல்லைன்னு எதுக்கு என்ன பண்ண முடியும்? இருக்கிறவனே இல்லைன்னு சொல்றான், இல்லாதவனே இல்லை, செத்தவனுக்கு பேர் எழுதி வாங்கிக்கிறாங்க, உயிரோட கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த நியாயமெல்லாம் அடிப்படையில மன வேதனையில தான் நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கன்னு நினைச்சேன். அது நாளைக்கு வாங்கன்னு சொன்னா பல்ல வந்தா ஆயிரம் ரூபா கிடைக்கும், இல்லாட்டி ஐநூறு ரூபா எடுத்துட்டு ஐநூறு ரூபா கொடுப்பான். கொடுக்கலைன்னா விட மாட்டேன், கடவுள் தான் உனக்கு தண்டனை கொடுப்பான். என்னோட குடும்ப போனு நம்பர் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். எந்த நேரம் எது வந்தாலும் என்னை தேடி வராதீங்க. ஏன்னா என்னோட நிலம் அந்த நேரம் இருக்கு. சாமி வந்து பேசுது, நீ கண் கட்டினவொன்னு அந்த அம்மா வந்துருச்சு, அந்த பிள்ளையோட அந்த படம் பார்த்தெல்லாம் அந்த பெண்ணோட பாட்டி வந்து வந்துச்சு. அப்படி வந்து உண்மையில நம்மளோட வந்திருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு சொல்றேன். நான் சொல்லலை, எந்த மாந்திரியும் தாந்திரியும் படிக்கல, ஒண்ணும் கிடையாதப்பா. கடவுள் அருள என்னுடைய இதை இதை பார்த்துக்க, இதை எடுத்துக்க, இந்த மாதிரி நம்ம செய்யணும். இதை நல்லா பெருசாகிக்க, டெவலப் பண்ணிக்க. மரத்தை காக்க சொல்லியிருக்கேன் எனக்கு கடவுள். இயற்கையை காக்கிறேன், இயற்கை தான் தெய்வம். மரம் செடி என்னோட அது பேசுது. இதுல ஒரு ஆனந்தம். இது நாம வச்சதுனால இந்த மரத்தடியில உட்காந்துருக்கோம். இது வெளியில போன்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால இங்க பாருங்க, ஓம் தேசிய பசுமைக்கன்னு எழுதி கொடுத்த கூட பசுமைக்கம் ஓம் தேசிய பசுமைன்னு நான் தூக்கி வளர்த்த பையன், அவன் கூட கொரோனால கொல்லப்பட்டான். அவனா சாகலை, அவங்க அம்மாவுக்கு முடியலன்னு சொன்னாங்க. அரசியல்ல கொஞ்சம் ஈடுபட்டதுனால புஸ்தக கடை வச்சனால அந்த புது மண்டபத்தை இடிச்சதுனால அவனை கொன்னுட்டாங்க. அப்ப எந்த நிலையில இருக்கு பாருங்க. நல்லவர்களை வாழ விட மாட்டாங்க. மரங்களை வளர்ப்போம், மழை நீரை சேர்ப்போம், இயற்கையை பாதுகாப்போம்னு பிரச்சாரம் பண்றேன் ஐயா. நல்ல சாமியை கும்பிடு. கெட்ட யாரா முக்கியமான ஆளுகளா இருந்தா எழுதி வச்சுக்கிறேன். என்னால போன்ல சேவ் பண்ணி வைக்க முடியல. நம்ம ஆழ்வார் எனக்கு சொந்தக்காரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, கிறிஸ்டின்ல போன மாதிரி லெனின் ஒருத்தன் போய் அவன் கூட்டு கொண்டு போய் பல கோடி அமுக்கிட்டான். இவர் வந்து உலகத்துக்கே எடுத்துக்காட்டு. இந்த வேப்ப மரத்தை நம்மளுக்காக வாதாடினாரு, இயற்கைக்காக வாதாட அவர் இல்லை. ஆனா சின்ன பிள்ளையில அவரோட இருந்தேன். அவர் அதுக்கு முன்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்கக்கா. அந்த அது மாதிரி நிறைய வந்து ரகசியங்கள் இருக்கு கண்ணு.
உண்மையான ஏடுகள் எல்லாம் மறைச்சிட்டாங்க, உண்மையான சிலையில திருடிட்டாங்க, பொய்யான சிலையில வச்சு கும்பிடுறாங்க. அதனாலதான் இவ்வளவு அழிவு ஏற்படுது. அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது கண் கலங்கினதை நீங்க அப்படியே போட்டுட்டீங்க. அதுக்கு ஏன் சாமியார் அழுதாரு, அது எதுக்கு அழுகிறேன்னு கேட்கிறேன். அழுக வருமா? ஒருத்தங்களை ஏமாற்ற முடியுமா? நடக்க முடியுமா? நாளைக்கு வர்றதை பத்தி நம்ம மனசு வந்து ஆதங்கப்பட்டு சொல்றேன், கண் கலங்கி நான் சொல்றேன். வருமுன் காப்போம், வந்த பிறகு காக்க முடியாதியா. இந்த கொரோனா வந்தபோது ஊசி போட்டு காப்பாத்தினான்னு சொல்றாங்களே, எத்தனை பேர் ஊசி போட்டு காப்பாரு? எல்லாரும் செத்து போயிட்டாங்க. நீ செத்துக்கிட்டு இருக்காங்க, நெஞ்சு வலி நெஞ்சு வலி டொப்பு டொப்புன்னு யாரா வர்றான் பாரு, அவளை யோகா பண்றான், அவளை செய்யறான், அவனுக்கு ஏன் இந்த மாதிரி ஆகுது? கொரோனால செத்து போன ஊசி போட்டவன் இப்ப நெஞ்சு வலின்னு போறான், ஆஸ்பத்திரி போறான், செத்து போயிடறான். இந்நிலையெல்லாம் வரக்கூடாது, இவ்வளவு கஷ்டங்கள் வரக்கூடாது. இயற்கையா பிறக்கணும், இயற்கையா மரணம் அடையணும். அதுக்காக தான் நான் சொல்றேன். நேற்று காலையில இன்னைக்கு பார்த்த ஐயா அவரை என்ன சொன்னேன், ஐயா இந்த மாதிரி சம்பவம்னு சொன்னேன். ஒவ்வொருத்தரையும் வேதனைப்படுத்தி விட்டான். அது மாதிரி எனக்கு என்னன்னா, சின்ன சின்ன காசு சேர்த்து வச்சு என்னுடைய பணியெல்லாம் ஆலய பணி செய்வேன், கோவில் பணி செய்வேன். அந்த காசுகளை வச்சிருந்ததெல்லாம் ஒருத்தன் கொள்ளையடிச்சு கட்ட விடாம ஆக்கி எல்லா வேலையும் பண்ணான். அரசு செஞ்சிச்சு, அரசு சப்போர்ட்டும் பண்ணுச்சு, கெடுதலும் பண்ணுச்சு. ரெண்டு பேருமே எல்லாமே பணத்துக்காக தான் செய்றாங்களே, பக்திகள்லாம் கிடையாது. சும்மா பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. நல்ல மொழிகள் தெரிஞ்சிருந்தா அவர்கிட்ட போட்டா ஜால்ரா போட்டு வாங்கிக்கிறாங்க. இந்துவே சரியில்லை, தமிழனே சரியில்லை, அப்புறம் அவங்கள போய் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இது அன்றே சொன்னார் நெடுஞ்செழியன், எட்டானா ஒரு பைசா ரெண்டு பைசாக்கு பொட்டான் வைத்து பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், சொந்த வீடு இருக்காது. எல்லா பேரும் இங்க வந்து இந்திக்காரையெல்லாம் பொழைச்சிட்டான். நம்ம ஆள் வந்து ஒரு ரூபா கூட கிடையாது, வந்தால் அலைவான், ஒரு பிள்ளை கூட அவனுக்கு வழி இல்லாம போயிரும் சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த கட்டினதெல்லாம் யாரு தெரியுமா? மேல்மருவத்தூர் யாரு? எம் எம்ஜிஆர் கட்டி கொடுத்தது. விசாலாட்சி நெடுஞ்செழியனுடைய இது எம்ஜிஆர் தான் கட்டப்பட்டது. இன்னைக்கு பள்ளத்துல இருந்த வீடுகள்லாம் அவர் தான் கொடுத்தது. ஏழைகளுக்கு கொடுத்ததை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எவன் சம்பாரிச்சு கொடுத்தான்? யாரு மம்புட்டி பிடிச்சா? எல்லாம் அந்தந்த நேரத்துல அவங்கவுங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க இவங்கன்னு சொல்றாங்க. விட்டா கடற்கரை ஃபுல்லா சமாதி ஆயிரும். அதையும் மீறி கொடுத்தது இப்ப யாரு கொடுத்தா? யாருக்கு யாரு? நீ என்ன அதிசயமா நீ வந்திருக்கியா இப்ப சொல்லு பாப்போம். அது மாதிரி இயற்கையை கோவிச்சா இயற்கை தண்டனை கொடுக்கும் கண்டிப்பா. நீனா இருந்தாலும் நானா இருந்தாலும் இயற்கையை அழிக்க கூடாது, இயற்கையை நேசிக்கணும். இயற்கையா பிறகுன்னு இயற்கையா மரணமாகணும். நான் மூட்டையை கட்டி வச்சிருக்கேன், எந்த நேரம் என்னாலும் கவலையே பட மாட்டேன். என் வீட்டிலேயே சொல்லிட்டேன், மனைவி மக்கள் யாரும் வராதீங்க, எங்க அப்பா அம்மா வந்தாலும் கேள்விப்பட்டா வருவேன், இல்லைன்னா என்னை கேட்காதீங்கன்னு சொல்லிட்டேன். நான் தெய்வ பிள்ளை, தெய்வம் எப்ப கூப்பிடுதோ அப்ப நான் கிளம்பிடுவேன். அதனால தயவு பண்ணி கோச்சிக்காதீங்க. என் மனம் நொந்து சொல்றேன், எனக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. சேகரிச்சது கொள்ளையடிக்கிறீங்களே ஒழிய, இப்ப கூட நீ வந்து எந்த உன்னைய பத்தி என்ன சொல்றாங்க, நீ காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்றான். நான் காசு சம்பாதிச்சேன்னா நீ எனக்கு கொடுத்தேன், எத்தனாயிரம் நீ எனக்கு கொடுத்த, நான் உனக்கு எத்தனாயிரம் கொடுத்தேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். நாம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்றக்காக தான் இவ்வளவு சொல்றேன். இப்ப கூட வேடியப்ப என்ன சொன்னான், தொண்டை சரியில்லை பேச வேணாம்னு சொன்னான். படுங்க தூங்க செஞ்சேன், குளிச்சுட்டு வந்தேன். எப்ப வந்து நம்ம எப்படி இருக்கணும்? குளிக்க நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, எந்திரிக்க நேரம் இல்லை, எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். புரியுதா உனக்கு? அப்ப கடவுள் எப்ப இன்னைக்கு காலையில் ஒருத்தன் சொல்றான் கல்யாண வீட்டுல, யாரு நல்லா இருக்கான் பாபா கும்பிட்றான்னு செத்து போயிடறான், முருகனை கும்பிட்றான்னு செத்து போறானா? ஆமா, நீங்க இருந்து என்னத்தை கண்ட? எந்த மூட்டையை தங்கப்பல்லை தூக்கி திருவேன், தங்கப்பல்லை தூக்கிடுவான், செங்கக்கல்லை தூக்குறேன் செங்கக்கல் தான் தருவான், புரணி பேசுறேன் கடைசி வரையும் புரணி தான் பேசுவான். கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவனு என்ன கொண்டு போறடா, மொட்டை குண்டியில தான் நீ போக போற. அப்ப இருக்கிறவருக்கு நல்லா செஞ்சிட வேண்டியதானே. நீ கரிமீன் தின்னு வந்து என்ன வாழ போற? பத்து பிள்ளைய பத்தி நீ என்ன பண்ண போற? பல கோடிகளை சம்பாரிச்சு நீ என்ன பண்ண போற? ஒண்ணுமே செய்யல. நாட்டுக்கு என்னடா பண்ண? புடுங்கி சொல்றா, என்ன செஞ்ச நீனு? செய்யணும், இல்லைன்னா வேஸ்டுடா, நீ டம்மி பீசுடா. நாட்டுக்கு செய்யணும்டா. சத்ரபதியா சிவாஜினால தான்டா இவ்வளவு சாமியை கும்பிட்டான், இல்லாட்டி எவனும் கும்பிட மாட்டான்டா. மொத்தமா தரிசு போட்டிருப்பாங்க. சத்ரபதி சிவாஜி ஒரு ஆம்பளடா, வந்து எல்லாத்தையும் அடிச்சு சாத்தி கொண்டு வந்தான்டா எல்லாத்தையும், தெரியுதா? அப்ப நீ அவனை குற்றவாளியா சொல்ல முடியுமா? இன்னைக்கு எதுக்குடா அங்க பாம்பே போன உடனே உன்னை வரவேற்கிறான் சத்ரபதி சிவாஜி, புரியுதா? வீரமா இருக்கணும், வீரமா சாகணும். கோல மாதிரி பொண்டு வைப்ப மாதிரி மாமாவால வந்து உண்மையிலேயே நீ இருந்தேன்னா, ஒரு ஆத்தா பண்ணு பிறந்தேன்னா நீ இப்படி நாட்டை காப்பாத்தணும். பிச்சைக்காரனாட ஆயிரும் இல்லாட்டி என்ன சொல்ற நீ? என் மேல வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, நல்லா படிக்க விடா. பிறக்கும் குழந்தைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பீஸ் கொடுத்தா அவங்க எங்கடா கொடுப்பாங்க? நீ எல்லாத்தையும் குருகுலம் மாதிரி ஆக்கு. வசதி ஆனவன் படிச்சுட்டு போறான், இல்லாதவன் இந்த குருகுலத்துல படிக்கட்டுமே, இங்கிலீஷ் படிக்கட்டும், ஹிந்தி படிக்கட்டும், எல்லா மொழிகளும் படிக்கட்டுமேடா. நீ வச்சிருக்க கட்டு பணமெல்லாம் எதுக்குடா வரப்போகுது? எதுக்கு வரப்போகுது? ஒண்ணுமே வராதுடா, பூத்துடா. இந்த நிமிஷம் அடுத்த நிமிஷம் உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா? அவளை ஆபத்தை வெளியில சொல்ல முடியாம இருக்கும். ஓட்டாண்டா எல்லா மரத்தையும் போட்டு பாரு, பட்டு போன மரத்தை எடுக்க முடியல, பச்சை மரத்தை வெட்டுறான். பட்டு இது ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அந்த மரத்தை வெட்டா யோக்கியதே இல்லை. ஆனா பச்சை மரத்தை நீ வெட்டுற, எப்படா வெட்டுறா நீனு? ஒருத்தன் ரோட்டுக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் ஈபிக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் வீட்டுக்காரன் வெட்டுறான், ஒருத்தன் அதை வெட்டுறான். வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். வச்சதெல்லாம் நாங்க பேர் வாங்கின ஒருத்தன், அணிவிக்கிற ஒருத்தன், தொண்டை நக்கிற ஒருத்தன். ஏண்டா என்னடா பண்றீங்க நீங்க? நான் வருத்தத்துல சொல்றேன், இன்னைக்கு மூட்டை கட்டுறதுக்கெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லை, தூக்கவே முடியல. நீ தூக்கி பாடுறா. பசின்னா உனக்கு தெரியுமா? பட்னின்னா தெரியுமா? தெய்வம்னா உனக்கு தெரியுமா? ஆஹ் அக்கானா யாரு, தங்கச்சி யாருன்னா, பொண்டாட்டி என்னடா குடிச்சிட்டா பொண்டாட்டி யாரு பிள்ளை யாருன்னு தெரியாம போயிருமா? புருஷன் யாருன்னு தெரியாம போயிருமா? சோத்துக்கு மேல வேற திங்க முடியுமாடா? சோத்தை இப்படி திங்கடா, இப்படி திங்க கூடாதா? தலைகளை தின்னுட்டு எல்லாத்தையும் செய்யக்கூடாதெல்லாம் தப்பு பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? என்னை இப்போ முறைச்சு பார்த்து என்ன பேசுறது? முறைச்சு பேசி என்ன பண்ணிவிடுவீங்க நீங்க? கிழிச்சு போடுவீங்களா? கொன்றுவீங்களா? கொள்ளு பாப்போம். அதை பத்தி எனக்கு கவலையப்படலை. ஆறு நேரம் தண்ணி போனால் நாய் நக்கி தான்டா குடிக்கும், உறிஞ்சு குடிக்க முடியாது. நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், சொக்கங்காசு அக்கறை பா சிவன் சொத்து கொலநாசம், எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லடா. நாளை என்பது போய் சும்மா சீன் போட்டுட்டு ஓட்டிக்கிட்டு போறதால ரொம்ப நாள் கிடையாதுடா. எத்தனை பாதுகாப்பு இருந்து என்னடா பண்ணணும்? இறைவன் ஒரே நிமிஷத்துல உன்னை தட்டி கொண்டு போயிடுவான்டா. நாயிலும் கிழவன் நாயா பிறந்தா நல்ல வீட்டுல பிறக்கணும், விளக்கமா தேடி வாங்கணும். ஆறு நேரம் தண்ணி போனா நாய் நக்கி தான் குடிக்க முடியும், தொண்டு குடிக்க முடியுமா? அதனால அன்பே சிவம் சொல்லி இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க. நோய் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்க வாழ கத்துக்கங்க. எல்லோரும் ஒன்று பெறுங்க. வாழ்க வளமுடன்.